வணக்கம், இது உங்கள் Kaalak Kathaigal சேனல். நம் மண்ணின் வரலாறு, புராணங்கள், மறக்கப்பட்ட வைரக் கதைகளை அழகாகவும் சுருக்கமாகவும் உங்களிடம் கொண்டு சேர்க்கும் ஒரு முயற்சி இது.
ஆக ஆரம்பிப்போம். குண்டலகேசியின் கதை. பண்டைய புகாரில் ஒரு செல்வந்த வணிகரின் மகள் Kundalakesi. அழகும் அகங்காரமும் கலந்தவள்.
ஒரு நாள் மரண தண்டனைக்கு தீர்ப்பளிக்கப்பட்டிருந்த கைதியை பார்த்தவள் அவனை மணக்க வேண்டுமென தந்தையிடம் பிடிவாதம் பிடித்தாள்.
தந்தை அவளுக்காக அவனை விடுவித்து திருமணம் செய்து வைத்தார்.
ஆனால் அந்த மனிதன் குணம் மாறவில்லை. ஒரு நாள் அவளை மலையின் மேல் அழைத்து சென்று கொன்று நகைகளை பறிக்க திட்டமிட்டான்.
அப்போது Kundalakesi கேட்டாள், இறப்பதற்கு முன் உன்னை சுற்றி வர வேண்டும் என்று. அவன் சம்மதித்தான்.
அவள் அவனை சுற்றி நடக்கும்போது பின்புறத்திலிருந்து அவனை தள்ளிவிட்டாள்.
அவன் பள்ளத்தில் விழ அவள் உயிர் காத்துக் கொண்டாள். ஆனால் உள்ளம் வெறுமையடைந்தது.
அந்த வேளையில் அவள் உணர்ந்தாள், உலக ஆசைகள் எல்லாம் மாயை. பிறகு அவள் புத்தரின் மார்க்கத்தை தழுவி ஆன்மீக பாதையில் சென்றாள்.
இதுதான் குண்டலகேசியின் கதை. ஆசையிலிருந்து ஆன்மீகத்திற்கான ஒரு பயணம்.